தனுசு ராசி நண்பர்களை Ammu Astro சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம ஜனவரி மாதம் 2024 புது வருடத்தினுடைய முதல் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, தனுசு ராசிக்கு மாத கிரகங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்க போகுது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து இந்த பதிவுல டீட்டெயிலா பார்க்கலாங்க. தனுசு ராசி நண்பர்களினுடைய நான்காம் பாவகம் பார்க்கும்போது அது வந்து மீனம் ராசியாக வரும். அப்ப குருவினுடைய வீடு. அப்ப உங்களுடைய ராசிநாதனும் அந்த நான்காம் பாவகத்தினுடைய அதிபதியும் ஒன்றாக இருக்கிறதுனால இந்த உங்களுக்கும் உங்களுடைய தாய்க்கும் இடையே ஒரு நல்ல ஒரு இணக்கமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கான ஒரு உறவு தான் இருக்கும் கூடிய வரைக்கும். குரு இருக்கும் இடத்தை வைத்து அது வந்து முன்ன பின்ன இருக்கலாம். அதே போல உங்களுடைய குணத்தை, உங்களுடைய கேரக்டர் என்னங்கிறது இந்த நான்காம் பாவகம் தான் சுட்டி காட்டுகிறது. அப்ப உங்களுடைய குணம் எப்படி இருக்கும் அப்படின்னா, நீங்க வந்து குரு அப்படிங்கிறதுனால ஒரு ஒழுக்கமா வாழணும் அப்படிங்கிறதுக்காக பாடுபடுவீங்க. உங்களிடம் மற்ற நிறைய குறைகள் இருக்கலாம், ஆனா வந்து அந்த ஒழுக்கத்தை மட்டும் கடைபிடிக்க வேண்டும் கடைசி வரைக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. அதே போல உங்களுக்கு வந்து எல்லாத்துலயுமே ஒரு பெர்ஃபெக்ஷன் வேணும், ஒரு பிடிவாத குணம் இருக்கும். ஈகோ அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்கும் உங்ககிட்ட. மற்றவங்ககிட்ட போய் அதாவது ஒரு அடிபணிந்து போறதெல்லாம் உங்ககிட்ட கிடையவே கிடையாது. யாராக இருந்தாலும் சரி, யார்கிட்டயுமே நீங்க அதாவது ஒரு சென்டிமெண்ட்னு உங்ககிட்ட எதுவுமே இருக்காது. அது யாராக இருந்தாலும் சரி, அதை வந்து உங்களுடைய அன்பை கூட நீங்க வந்து வெளிப்படையாக வெளிப்படுத்த தெரியாதவர்கள் என்று சொல்லலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்களாலையும் சொந்த தொழில் செய்ய முடியும், சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வந்து உங்களுக்கும் இருக்குங்க. அதே போல அந்த நான்காம் பாவகத்தை வச்சு நம்ம வந்து உங்களுடைய சொந்த பந்தங்கள்ட்ட எல்லாம் நீங்க எப்படி இருப்பீங்க அப்படின்னா ரொம்பவும் க்ளோஸா இருக்க மாட்டீங்க. பகைக்கணும்னு நினைக்கிறது இல்ல, க்ளோஸாவும் இருக்கிறது இல்ல, அந்த மாதிரி ஒரு தன்மை. ஏன்னா அந்த உங்களுடைய ஈகோ வந்து எல்லா இடத்துலயுமே ஒரு சிலருக்கு அந்த முட்டுக்கட்டை போடுறத மாதிரி இருக்கும் அந்த ஈகோ காரணமாக. தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த ஜனவரி மாதம் 2024 பாத்தீங்கன்னா ஒரு ஆரம்பமே ஒரு அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான். ஏன்னா தர்ம கர்மாதிபதிகள் இணைந்து சூரியன் புதன் இருவரும் உங்களுடைய ராசியிலேயே இருக்கும் பொழுது மாதம் தொடங்குகிறது, வருடம் தொடங்குகிறது. அது வந்து தனுசு ராசிக்கு வந்து ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். தர்ம கர்மாதிபதிகள் இணைந்து இருக்கிறதுனால இந்த மாதம் முழுக்கவே நீங்க வந்து ஒரு தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு ஒரு மனதுல வந்து ஒரு நிறைய பிளான் பண்ணுவீங்க. இதை அப்படி செஞ்சிடலாமா, இதை அப்படி பண்ணலாமா, எப்படி வந்து தொழில் உத்தியோகத்துல வந்து ஒரு முன்னேற்றத்தை வளர்ச்சியை எப்படி கொண்டு வரலாம், லொக்கேஷன் சேஞ்ச் பண்ணிடலாமா, வேற ஜாபுக்கு போயிடலாமா, வேற ஊருக்கு போயிடலாமா அப்படிங்கிற மாதிரியான மாற்றங்களை வந்து மனது வந்து தேடும் இந்த மாதத்துல ரொம்பவே. ஏன்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதத்துல கேதுவும் பாத்தீங்கன்னா 10ல இருக்கிறாரு. அப்ப வந்து அந்த உங்களுக்கு வந்து அந்த தொழில் சார்ந்த விஷயங்கள்ல மாற்றங்களை வந்து நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு தொடக்கம். ஏன்னா இந்த வருடம் முழுக்கவே இந்த கேது வந்து அந்த இருக்கிறதுனால இந்த மே வரைக்குமே உங்களுக்கு அந்த தாட் இருந்துகிட்டே இருக்கும். அதே போல உங்களுக்கு நீங்க ஒரு வேலையை சேஞ்ச் பண்றீங்க அப்படின்னா கூட குரு பார்வையில தான் நீங்க இருக்கீங்க. அதனால எந்த ஒரு இடத்துலையுமே நீங்கள் ஒரு தப்பான ஒரு முடிவு எடுக்க போவதில்லை. அது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். அப்ப வந்து குரு பார்வையில நீங்க மே வரைக்கும் இருக்கிறதுனால நீங்க வந்து உங்களுடைய வேலையில மாற்றங்கள் செய்யணும் அப்படின்னா நீங்க வந்து மே மாதத்திற்கு முன்னால செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதன் பிறகும் கூட குரு பார்வையிலேயே இருப்பாரு கேது பகவான் 10ஆம் பாவகத்துல இருந்தாலும் கூட. அப்ப வந்து அதன் பிறகும் கூட ஒரு உங்களுக்கு வந்து தொழில்ல வந்து எந்த ஒரு தடை வந்தாலும் கூட அந்த குரு பார்வையில அது நிவர்த்தி ஆகும். அப்ப வந்து அது கூட ஒரு நல்ல அமைப்பு தான். அப்ப இந்த மாற்றங்களை நீங்கள் செய்யணும், ஒரு சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய உத்தியோகத்தை சேஞ்ச் பண்ணணும், ஏன்னா தொழில்ல வந்து வேற ஒரு தொழில்ல வந்து ஒரு விரிவாக்கம் பண்ணலாமா, ஒரு கூட்டாளிகளோட சேர்ந்து ஒரு பிசினஸ் தொடங்கலாமா அப்படிங்கிற உங்களுடைய பிசினஸ் பிளான் எல்லாத்தையுமே நீங்க மேற்குள்ள பண்ணுங்க. அது உங்களுக்கு பெரிய அளவுல ஒரு சக்சஸ் ஆக இருக்குங்க. அதே போல இந்த மாதம் வந்து சூரியன் 15ஆம் தேதி மகர சங்கராந்தி, அதாவது உங்களுக்கு தை மாதம் பிறக்கும் பொழுது சூரியன் வந்து 2ஆம் பாவகத்துக்கு போயிருந்தாரு. அப்படி 2ல போனா கூட 9 குடைய பாக்கியாதிபதி தான் 2ஆம் பாவகத்துல இருக்கிறாரு. அது வந்து பகை வீடாக இருந்தாலும் கூட அப்ப வந்து இந்த மாதம் முழுக்கவே தொழில் ரீதியாக நான் சொன்ன மாதிரி நீங்க பிளான் பண்ணலாம். ஒவ்வொருத்தரும் நீங்க வந்து ஒவ்வொரு வயதினராக இருக்கலாம், வேற வேற பிளான் இருக்கலாம், நீங்க வேற வேற துறையில இருக்கலாம். எல்லாருமே தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க இந்த டைம்ல வந்து ஒரு மாற்றத்தை நீங்கள் வந்து சந்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா இது வந்து ஒரு சரியான ஒரு தருணமாக உங்களுக்கு இருக்குதுங்க. அடுத்து வந்து திருமணம், ரிலேஷன், கணவன் மனைவி உறவு, அந்த காதல் போன்ற நிகழ்வுகள் அதெல்லாம் எப்படி இருக்கும் இந்த மாதத்துல அப்படின்னா, காதல் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்கும். காதலர்கள் வந்து இதுவரைக்கும் ஒரு திருமணம் காதல்ல இருக்கீங்க, அது திருமணமா கன்வெர்ட் ஆகல அப்படின்னா அது வந்து கன்வெர்ட் ஆவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அதே போல கொஞ்சம் வந்து டாமினேஷன் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையோ உங்களுடைய எதிர்கால லைஃப் பார்ட்னரோ யாராக இருந்தாலும் சரி கொஞ்சம் ஒரு டாமினேஷன் தெரியும் இந்த மாதத்துல. ஏன்னா ஏழுக்குடையவனாக புதன் வந்து 7ஆம் பாவகத்தை பார்வை செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த இடம் வந்து வலுவாகிறது. அதே போலதான் அந்த கணவன் மனைவி உறவுலையும் அப்படிதான். நீங்க கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி இந்த மாதம் கொஞ்சம் வாழ்க்கை துணையினுடைய ஒரு இன்வால்மெண்ட் அதிகமாக இருக்கும். கொஞ்சம் ஒரு டாமினேட் பண்றாங்களோ அப்படின்னு நீங்க வந்து ஃபீல் பண்ணலாம். இருந்தாலும் கூட இந்த மாதத்துல வந்து நீங்க வந்து பெருசா ரியாக்ட் பண்ண மாட்டீங்க.
உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து பாத்தீங்கன்னா அயனஸ்தானத்துல இருப்பாரு. அதன் பிறகு இந்த மாதம் 19ஆம் தேதி ராசிக்கே வர்றாரு சுக்கிரன். சுக்கிரன் ராசிக்கே வந்து கலசரஸ்தானத்தை பார்வை செய்வாரு. அப்ப இந்த மாதம் முழுக்கவே சுக்கிரனுடைய சம்பந்தப்படுறாரு அந்த கலசரஸ்தானத்தோடு. அப்ப பெரிய அளவுல உங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த மாதம் தெரியல. உங்களுக்குள்ள அப்படி இருந்தாலும் கூட இந்த மாதம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அதை கண்டுக்க போறது இல்லை. அதாவது அதை வந்து ஒரு அதாவது கெட்ட நேரம் அப்படிங்கும்போது ஒரு சின்ன விஷயத்தை கூட ஒரு பெரிய ஒரு பூகம்பமாக மாறிவிடும். நமக்கு நல்ல டைம் இருக்குது அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய விஷயமா இருந்தா கூட அது வந்து நமக்கு வந்து நம்முடைய கண்ணுக்கு வந்து அது ரொம்ப சின்ன விஷயமா தெரியும். அதுதான் வந்து கிரகங்களினுடைய அந்த நகர்வுகளை வச்சுதான் நம்மளுடைய மன என்ன ஓட்டமே அதுபடிதான் செயல்படும். இப்ப நீங்களே வந்து கவனிச்சீங்கன்னா அது வந்து உங்களுக்கே புரியுங்க. அப்ப இந்த மாதத்துல அந்த கணவன் மனைவி உறவு, காதல், ரிலேஷன் போன்றவற்றையெல்லாம் ஓரளவு ஒரு நல்ல ஒரு அமைப்பு, ஒரு சுமூகமான ஒரு அமைப்பு தான் தெரிகிறது. வரன் போய் பார்க்கலாமா அப்படின்னா இந்த மாதம் வந்து தை பிறக்கும் போது நீங்க வந்து ட்ரை பண்ணலாம். தை பிறக்கும் பொழுது வந்து உங்களுக்கு வந்து சுக்கிரன் ராசியிலேயே வந்து கலசர ஸ்தானத்தை பார்வை செய்வார். அப்ப 15 19ஆம் தேதிக்கு பிறகு இந்த வரன் பார்க்கக்கூடிய நிகழ்வெல்லாம் நீங்க வந்து பிளான் பண்ணிக்கலாங்க. அது உங்களுக்கு ஓரளவு கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பாகவே இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த டைம்ல வந்து நீங்க பிளான் பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு குரு வந்து 5ல இருக்கிறாரு, குரு பலம் இருக்குது. இப்போ இந்த மே மாதத்திற்குள்ள நீங்க வந்து பிளான் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதன் பிறகு குரு வந்து 6ஆம் பாவகத்திற்கு மே மாதத்திற்கு பிறகு போனாலும் கூட அவர் குடும்பஸ்தானத்தின் மீது பார்வைப்படும். அப்ப வந்து அப்போது கூட நீங்க பண்ணலாம். இப்ப வந்து ரொம்ப ரொம்ப நல்ல டைம் மே வரைக்கும். அப்ப வந்து அதை வந்து நீங்க வந்து நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ளலாம். வரன் வந்து நீங்க வேக வேகமா பாருங்க. திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளை எல்லாம் நடத்தி விடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா மாணவ மணிகள் எப்படி படிக்க போறீங்க அப்படின்னா புத ஆதித்ய யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம் எல்லாமே உங்களுடைய ராசியிலேயே நடைபெறுவதனால உங்களுக்கு வந்து நல்ல படிக்கக்கூடிய இடத்துலயே ஆகட்டும், வீட்டிலேயே ஆகட்டும், எல்லா இடத்துலயுமே ஒரு நல்ல பேரும் புகழும் கிடைக்கும். ஆனா வந்து கொஞ்சம் வந்து படிக்கணும், நிறைய உழைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு டைம் தான். ஏன்னா உங்களுடைய ஃபோக்கஸ் நன்றாக இருக்கிறது, எதை சாதிக்க வேண்டும் என்ற ஒரு கோல் தெரியுது அப்படின்னா அப்ப அதற்காக நீங்க வந்து ப்ரிப்பரேஷன்ல இறங்குறீங்க. அப்ப அது வந்து ஒரு ஹார்டான ஒரு டைமா இருந்தாலும் கூட ரிசல்ட்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பாகவே இருக்கும். வெளி மாநிலத்துல போய் படிக்கணும், வெளிநாட்டுல போய் படிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப கை கொடுக்கும். ஏன்னா 4ல ராகு இருக்கிறாரு. 4ஆம் பாவகம் என்பதே ஒரு என்னன்னா ஒரு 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 பயணம், ஒரு சிறுதூர பயணம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறது, வீடு மாறுறது, அல்லது உத்தியோகத்தை மாத்துறது, இந்த மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இந்த ராகு கேது டிரான்சிட்டை உங்களுக்கு தனுசு ராசிக்கு. அப்ப வந்து இது வரைக்கும் ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க, அது வந்து ஒரு நல்ல சேலரி இல்லை அப்படின்னா இந்த டைம்ல வந்து உங்களுக்கு அதற்கான சரி இந்த ஜாப் வந்து நமக்கு வேண்டாம், வேற ஜாப் தேடலாம், இதை விட ஒரு பெட்டர் சேலரி நம்ம தேடலாம் அப்படின்னு நீங்க வந்து ஒரு முடிவெடுத்து ஒரு தேடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் நிறைய பேருக்கு தனுசு ராசி நண்பர்களுக்கு. அதெல்லாம் நீங்க வந்து ஒரு நல்ல விதமாக உங்களுக்கு கைகூடும். ஒரு பிரம்மாண்டமாக உங்களை யோசிக்க வைப்பார் ராகு பகவான். ராகு பகவான் 4ல இருக்கிறதுனால எல்லாத்துலயுமே வந்து ஒரு நல்ல ஒரு வீடு வாங்கணும், நல்ல ஒரு கார் வாங்கணும், நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளோட நம்ம இந்த சொசைட்டில வாழணும் அப்படிங்கிற எண்ணங்களை இந்த ராகு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு இந்த காலகட்டத்துல. அப்ப அதெல்லாம் நீங்க வந்து எப்படி அடையலாம், அதற்கான வழி என்ன, அதுதான் இந்த உங்களுடைய யோசனையாக இருக்கும், அந்த உங்களுடைய முயற்சியாக இருக்கும். சரி, அப்ப அதெல்லாம் உங்களுக்கு கை கொடுப்பதற்கு இந்த குருவும் ஒரு நல்ல ஒரு வலுவான ஒரு அமைப்புல இருப்பதனால இது வந்து உங்களுக்கு ஒரு சரியான தருணம் தான் தனுசு ராசிக்கு. அதை வந்து நீங்க நல்ல விதமாக பிளான் பண்ணுங்க. அப்ப உங்களால கண்டிப்பாக அதுல வந்து ஜெயித்து காட்ட முடியுங்க. அடுத்து வந்து பெண்கள், தனுசு ராசி பெண்களுக்கு வந்து எப்படி இருக்கும் இந்த காலகட்டம்? ஜனவரி புது வருடம் தொடங்குது, எப்படி இருக்கும்? குடும்பத்துல உள்ள சிக்கல்கள்லாம் வந்து போயிருமா? ஏழரை சனி காலகட்டத்துல படாத கஷ்டங்கள்லாம் பட்டு வெளியே வந்தாச்சு. இப்ப பரவாயில்ல, ஓரளவு குடும்பத்துல வந்து பிரச்சனைன்னு பெருசா இல்ல. எல்லாரும் வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்படுறாங்க, உங்களுடைய ஆதிக்கம் தான் வீட்டுல அப்படிங்கிற மாதிரி தான் குடும்பம் ஓடிட்டு இருக்குது. அப்ப இந்த மாதத்திலையும் அது அப்படியே கண்டினியூ ஆகுது. பொருளாதார சிக்கல்கள்ல இருந்து கொஞ்சம் வெளியே வந்துட்டீங்க. நீங்க வேலைக்கு போகக்கூடிய ஒரு பெண்மணியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதத்துல ஒர்க் ப்ரெஷர் கொஞ்சம் இருந்தாலும் கூட ஒரு நல்ல ஒரு பேரும் ஒரு பாராட்டும் உங்களுக்கு கிடைக்குது. அதனால அந்த ஒரு இடத்துல கூட நீங்க வந்து இந்த மாதத்துல ஜெயிக்க தான் போறீங்க. வீட்லயும் சரி வெளியிலையும் சரி உங்களுக்கு ஒரு நல்ல மாதமாகவே பெண்களை பொறுத்தவரை இருக்குது. கணவன் மனைவி உறவு நன்றாக இருக்கும். கணவன் மனைவி உறவுல வந்து உங்களுக்கு வந்து எந்த ஒரு இடையூறும் இல்லை. பிரச்சனை வந்தா கூட அந்த பிரச்சனை வந்து வந்த வேகத்துல விலகி விடுகிறது. சூரியனை கண்ட பனி போல விலகி போகிறது. குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கணவன் மனைவி உறவு எல்லாமே இந்த மாதம் வந்து ஒரு பெரிய ஒரு தொந்தரவு எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு நல்ல மாதமாகவே பெண்களை பொறுத்தவரை தனுசு ராசிக்கு வந்து இருக்குதுங்க. இந்த மாதத்துல வந்து ஓவராலா இந்த வருடத்தினுடைய முதல் மாதம் தனுசு ராசியை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு அட்டகாசமான ஒரு மாதம் தான். ஏன்னா தர்ம கர்மாதிபதிகள் இணைகிறாங்க. உங்களை பொறுத்தவரை செவ்வாய் வந்து உங்களுக்கு பூர்வ புண்ணியாதிபதியாகி அவரும் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறாரு. அப்ப வந்து செவ்வாயும் ஒரு வலு. அப்ப வந்து கொஞ்சம் கோபம் மட்டும் அப்பப்ப வந்தாலும் கூட பெரிய அளவுல வராது. கோபம் வந்து அந்த கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சுக்கணும் எல்லா இடத்துலயுமே. மத்தவங்க வந்து நம்ம உங்க பேச்சை கேட்கல அப்படின்னா டக்குன்னு அந்த இடத்துல வந்து கோபம் வரும். ஆனா அந்த கோபத்தை வந்து உடனே வந்து குறைத்தும் கொள்வீங்க. குரு பார்வையில செவ்வாய் இருக்கிறாரு. அப்ப வந்து ஒரு பெருசா உங்களுடைய கோபத்தினால ஒரு பெரிய பிரச்சனை வந்துட்டு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை இந்த மாதம் இல்லை.
குரு பார்வையில இருப்பது நீங்க வந்து ஒரு சேஃப். உங்கள் ராசிநாதனே ராசியை பார்வை செய்றார். அப்ப வந்து ஒரு கோடி தோஷங்கள் விலகுது. குரு பார்வையில வந்து கோடி தோஷங்கள் அந்த இடத்துல விலகுது. என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, பிரச்சனை எல்லாம் வந்த வேகத்துல ஓடிடுது. அந்த மாதிரியான ஒரு காலம் தனுசு ராசிக்கு. இது ஒரு நல்ல காலமாக தனுசு ராசிக்கு இருக்குது. அப்ப அதை நல்ல விதமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு உங்களுடைய சாமர்த்தியம். அதே போல உங்களுடைய பர்த் சார்ட்லயும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தசை நடக்குது, அதே போல ஒரு நல்ல ஒரு தசை புத்திநாதனும் நல்லா நன்றாகவே இருக்கிறாரு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதத்துல வந்து வரக்கூடிய நன்மைகள் வருடத்தினுடைய தொடக்கமாக இருக்குது. ஒரு புது தொடக்கம், ஒரு புது ஆரம்பம், ஒரு புது நம்பிக்கையை தனுசு ராசி நண்பர்களுக்கு கொடுக்கட்டும் என்று உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். இன்னும் ஒரு நல்ல பதிவுல நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. ரொம்பவும் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணலாங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.